வணக்கம். நளன் தமயந்தி இந்த கதை மகாபாரதத்தில் வர்ற ஒரு கிளைக்கதை. புகழேந்தி புலவரால் இயற்றப்பட்ட ஒரு கதை. நளன் தமயந்தி கதைக்குள்ளே போகலாம். நளன் நிடத நாட்டோட இளவரசன் ராஜா. அவன் நீதி, நேர்மை, கருணை போன்ற குணங்களால் நிரம்பி இருந்தான். அவனை மக்களுக்கு ஒரு ராஜாவாக மட்டுமில்லை, ஒரு மனிதனாகவும் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதே சமயத்தில் விதர்ப்ப நாட்டோட இளவரசியாக ராணியாக இருந்தவங்க தான் தமயந்தி. ஒரு நாள் நளன் தன்னுடைய நந்தவனத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அழகான அன்னப்பறவை ஒன்றை கண்டான். அந்த அன்னப்பறவையை காவலாளிகளின் உதவியோடு பிடித்து பக்கத்தில் வைத்து பார்க்க ஆசைப்பட்டான். அந்த பறவை நளனிடம் பேசியது. நீ மிகவும் அழகாக இருக்கிறாய், அறிவாக இருக்கிறாய், இந்த நாட்டு மக்கள் மீது பாசமாகவும் இருக்கிறாய். உனக்கென்று ஒரு மகாராணி வந்தால் அவளும் அழகாக இருக்க வேண்டும், அறிவாக இருக்க வேண்டும், இந்த நாட்டு மக்கள் மீது பாசத்தோடும் இருக்க வேண்டும் அல்லவா என்றது அன்னம். ஆம் என்றான் நளன். அதேதான், அப்படிப்பட்ட பெண் ஒருத்தி இருக்கிறாள், நான் உனக்கு அவளை பற்றி சொல்லவா என்று சொல்லி தமயந்தியின் அழகு, அறிவு அனைத்தையும் மன்னனிடம் அழகாக வர்ணித்தது அன்னம். இதை கேட்ட நளனுக்கு தமயந்தியை பார்க்காமலே அவள் மீது காதல் வந்தது. பின்னொரு நாளில் நளராஜா, நான் இப்போது தமயந்தியிடம் தூது செல்லவா, சென்று உனது அருமை பெருமைகளை எடுத்துரைக்கவா என்று அன்னம் கேட்டது. அதற்கு நளனும் சம்மதித்தான். உடனேயே பறந்து சென்று தனிமையில் இருந்த தமயந்தியை சந்தித்தது அன்னம். நளனின் அருமை பெருமைகளை ஒரு பாடலாக பாடியது அன்னம். இதனால் தமயந்திக்கும் நளன் மீது காதல் வந்தது. இப்படி இந்த அன்னத்தின் மூலமாக நளனும் தமயந்தியும் ஒருவரை ஒருவர் பார்க்காமலே காதலால் இணைந்து கொண்டார்கள். தமயந்தி மீது தேவர்களும் காதல் கொண்டிருந்தனர். தமயந்தியின் சுயம்வரம் அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது நளனின் உருவத்தில் தேவர்களும் வந்திருந்தார்கள். அந்த நேரம் தமயந்திக்கு நளனைப் போல் அறுவர் இருப்பதை பார்த்து திகைத்து விட்டாள். ஒரு நிமிடம் என்ன செய்வதென்று அவளுக்கு புரியவில்லை. அவள் அவளது கண்களை மூடிக்கொண்டாள். அவள் நினைத்து பார்க்கிறாள், தேவர்கள் கண்ணிமைக்க மாட்டார்கள், அவர்கள் சூடியிருக்கும் மாலை வாடாது, அவர்கள் கால் தரையில் படாது. இந்த குணங்களை நினைத்து பார்த்துவிட்டு கண்ணை திறக்கும் போது அவள் எதிரிலே உண்மையான நளனை கண்டறிந்தாள். அவனுக்கே மாலையிட்டாள். இதனால் தேவர்களின் கோபத்திற்கு ஆளானாள்.
அதிலும் சனி பகவானினுடைய உச்சகட்ட கோபத்திற்கு நளதமயந்தியும் ஆளானார்கள். சுயம்வரத்தில் அவர்களுடைய காதல் ஜெயித்தது. நளனும் தமயந்தியும் மணமக்களானார்கள். ஆனால் விதியால் சனி பகவானின் கோபத்தால் அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டம் தொடர்ந்தது. சனி பகவானின் கோபத்தால் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி கஷ்டமாக வந்தது, எவ்வளோ கஷ்டத்தை அவங்க அனுபவித்தாங்க அப்படின்றத அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இந்த கதைகள் உங்களை தொட்டிருந்தால் என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.